இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு டின்னர் ரெசிபி இடியாப்பம் தான் பார்க்க போகிறோம். இடியாப்பம் எப்படி செய்கிறது நம்ம வீடியோ நிறைய போட்டிருக்கிறோம். ராகி இடியாப்பம் அந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். அதில் இன்றைக்கி பச்சரிசி மாவு இடியாப்பம். இது மாவு எப்படி தயார் பண்ணுறதுன்னா, பச்சரிசி நல்லா கழுவி, நீங்கள் ரேஷன் அரிசி எடுத்துக்கிட்டாலும் சரி, கடையில் வாங்கின பச்சரிசி மாவு பச்சரிசி இதுக்கு ஓகே. நல்லா ஒரு ஒன் ஹவருக்கு ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டி ஒரு வெள்ளை துணியில் போட்டு நல்லா காற்றாட காய வச்சிடுங்க. நல்லா காயட்டும். நீங்கள் வெயிலில் கூட காய வச்சுக்கோங்க, இல்லை ஃபேன் கடியில் கூட காய வச்சுக்கலாம். நல்லா காய்ஞ்ச பிறகு எடுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்துட்டு அதை வந்து நம்ம வாணலில் போட்டு கொஞ்சமாக லேசாக மாவு கலர் மாறாமல் வறுத்து எடுத்து வச்ச மாவு இதான் இடியாப்ப மாவு. இதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். இதில் நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போது நான் இந்த மா கப்பில் ரெண்டு கப்பு இடியாப்ப மாவு எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு கப்பு மாவு நான் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு ரெண்டு கப்பு மாவு எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து விருப்பம்தான், நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா எல்லா இடமும் படற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அடுப்பில் வந்து
தண்ணி சுட வச்சுருக்கிறேன். ஒரு மூணு கப்பு தண்ணி கிட்ட ஊற்றிருக்கிறேன். மாவோடைய ட்ரை தன்மையை பொறுத்து தான் தண்ணி தேவைப்படும், அதிகமாகவோ குறவாவோ. இப்போ நான் மொத்தத்துக்கு மூணு கப்பு ஊற்றி சுட வைக்கிறேன். நல்லா மாவில் ஊற்றி பிசையிறதுக்கு பொறுக்கிற கை பொறுக்கிற சூடுக்கு பிசைஞ்சறதுக்கு சூடு பண்ணிக்கலாம் தண்ணியை. நம்ம ஒரு காம்பு மத்து காம்போ இல்லை ஒரு மரக்கரண்டியோ வச்சு பிசைஞ்சிக்கலாம். இப்போது இந்த மாவு நல்லா எல்லா இடமும் பரவுற மாதிரி கலந்து விட்டாச்சு. இப்போ தண்ணி சூடு ஏறட்டும். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை நிறுத்திடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். தண்ணி சூடாக இருக்கும், அதனால் நம்ம வந்து ஒரு மரக்கரண்டி துடுப்பு இதை மாதிரி எடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போது மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து நம்ம ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நல்லா கொஞ்சம் ஆறின பிறகு கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நம்ம கையாலே பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கை பொறுக்கிற சூடு வந்த உடனே பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் மரக்கரண்டி வச்சு தான் பிசைஞ்சி வச்சுருக்கேன். இப்போது இது நல்லா சூடு கொஞ்சம் ஆறின உடனே கையால் இழுத்து கோர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சி எடுத்துக்கலாம். மாவு ஆறுறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு மூடி எடுத்து திருவி கீ கீனி வச்சுருக்கேன். ஒரு மூணு ஏலக்காய் இதிலே சேர்த்து போட்டு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி கத கதன்னு அதை ஊற்றி நம்ம பால் எடுக்கும்போது தேங்காய் சுத்தமாக நல்லா பால் நல்லா கக்கிடும். சுடு தண்ணி ஊற்றி பால் எடுக்கணும் எப்பயுமே. தேங்காய் பால் எடுக்கும்போது வெத வெதன்னு சூடாக இருக்கிற தண்ணியை ஊற்றி இப்போ நான் மிக்சியில் அரைச்சி பால் எடுக்கிறேன்.
மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வடிகட்டிட்டு மறுபடியும் வேணும்னாலும் நம்ம பால் வந்து வர்ற வரைக்கும் நம்ம புழிஞ்சி எடுத்துக்கலாம். இதான் முதல் பால். இது ரொம்ப திக்காக இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு ஜன்னி வச்சு வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் இருக்குது, அதனால் நான் ரெண்டாவது தடவையும் போட போகிறேன். பாருங்கள், தேங்காய் பால் எடுத்தாச்சு. சக்கையை தூக்கி போட்டுடலாம். நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த தேங்காய் பாலில் ஒரு சிட்டிகை சால்ட்டும் தேவையான அளவுக்கு இனிப்புக்கு நீங்கள் சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். நான் பரிமாறும்போது மேலே நாட்டு சர்க்கரை தூவுவேன், அதனால் தேங்காய் பால் அப்படியே இருக்கட்டும். இப்போது பாத்திரத்துலேருந்து நான் மாற்றி ஒரு தட்டில் மாற்றிக்கிட்டேன். இதை நல்லா ஆறிடுச்சு. மாவு நல்லா பிசைஞ்சு இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. இப்போது இடியாப்பச்சி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இதில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு நம்ம இடியாப்பம் புழியும் போது ப இடியாப்ப அச்சில் ஒட்டாமல் வரும். நம்மளுக்கு சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போது இதில் நெய் கொஞ்சம் இந்த அச்சில் தடவிக்கலாம். உள்ளே நெய் தடவிக்கலாம். அதே மாதிரி அச்சோடைய இந்த பாகத்துலேயும் கொஞ்சம் நெய்யோ ஆயிலோ தடவிக்கலாம். இப்போது நான் இந்த பிளேட்டில் புழிய போகிறேன். இந்த பிளேட்லேயும் கொஞ்சம் ஆயிலோ நெய்யோ தடவிக்கலாம். நான் இடியாப்ப ஸ்டாண்டில் தான் ஊற்றுறேன். என்கிட்ட இந்த மாடலில் தான் இருக்குது. எல்லா அச்சுலேயும் இதேமாரி நான் ஆயில் தடவிக்கிறேன். நெய் தான் தடவிருக்கேன். இப்போது இதில் நான் மாவு எடுத்து போட்டுக்கிறேன். கம்மியாகவே புழிஞ்சிக்கலாம், மாவு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வெளியிலலாம் பிதுங்கி வந்துடும். இங்கே பாருங்கள், ஈஸியாக சூப்பராக ஒரு இடியாப்பம் புழிஞ்சாச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா தட்டுலேயும் நான் புழியிறேன். இப்போது எல்லா தட்டுலேயும் புழிஞ்சிட்டேன் பாருங்கள். இதை எடுத்து நம்ம இட்லி குக்கரில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு அதில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டால் நம்மளுக்கு இடியாப்பம் ரெடி ஆகிடும். பூ மாதிரி நல்லா ரெ இடியாப்பம் ரெடி ஆகிடும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். பாருங்க, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், லேயராக நல்லா அழகாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை நிறுத்திட்டு இதை ஆற விடுங்க. ஆறின பிறகு எடுத்து வச்சுக்கலாம் பிளேட்டில்.
இப்போது குக்கர்லேருந்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா அழகாக இடியாப்பம் நல்லா சாஃப்டாக லேயர் லேயராக அழகாக வரும். இந்த பாருங்கள், இப்போது இதில் நம்ம தேங்காய் பாலோ குருமாவோ எது வேணாலும் நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் அடுத்த ஈடு மாவு இருக்குது, அதை நான் பிசைஞ்சி இடியாப்பம் பிழிய போகிறேன். இந்த இடியாப்பம் ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இடியாப்ப ரெசிபி தேங்காய் பால். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.